இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, சிறப்பான விதத்துல இந்த மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை, ஐந்தாவது வாரம் கூட. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் இருபத்தி ஐந்தாவது நாள். இருபத்தி ஐந்து நாட்களை நாம் தவ முயற்சிகளை கடைபிடித்து நாம் இறையருளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நினைவூட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து திருப்பலியும் திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கும் வழிபாடும் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசீரோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு இருக்கிற கூப்பி மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்திற்கு சாட்சிகளாக வருவேன் என்ற உறுதியான நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு சிரித்த முகத்தோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு வேண்டுகிறோம். ஆனைமலை ஆரோக்கிய ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி ஆனைமலைக்கு முன்பாகவே நூறு அடி தூரத்துல மெயின் ரோட்டில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை வீற்றிருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கு குறைபடாமல் குணமளிக்கும் வழிபாடும் திருப்பலியும் மற்றும் அன்பின் விருந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். வாய்ப்பு கிடைப்பினும் ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வந்து அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பரிந்துரை ஜெபத்தை பெற்றுச் செல்ல உங்களை இருக்கிற கூப்பி மீண்டும் ஒரு முறை அன்போடு அழைக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் விசேஷமாக நம்முடைய பிள்ளைகள் டென்த்து பத்தாம் வகுப்பு அரசு பொதுத்தேர்வு நேற்று தொடங்கினார்கள். தொடர்ந்து இன்னும் வரக்கூடிய நான்கு பாடங்களையும் நல்ல முறையில் எழுதி அதிக மதிப்பெண்கள் பெற பிள்ளைகளுக்காக இணைந்து ஆனைமலை ஆரோக்கிய அன்னையிடம் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த நாளை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். முல்லா ஒரு முறை தொழுகை கூடத்திற்கு சென்று அங்கு ஜெப பிரார்த்தனையில தொழுகையில பங்கேற்றார். பக்கத்தில் இருந்த ஒரு நபர் கூறினாராம், ஐயோ என்னுடைய வீட்டை நான் சரியாக பூட்டவில்லையே என்று சொல்லிவிட்டார். இவர் பேசுவதை கேட்டு பக்கத்தில் இருந்த நபர், முட்டாள், நீ சத்தமா பேசுற, என்னால ஜெபிக்க முடியல, மீண்டும் என் ஜெபத்தை தொடக்கத்திலிருந்து நான் ஆரம்பிக்கணும் என்று இவர்கள் இருவருக்குள் சலசல என்று பேச ஆரம்பித்தார்கள். இதை பார்த்த முல்லா பயங்கரமாக சிரித்தார். இந்த இருவருக்கும் கோபம். தொழுகை கூடத்துல முல்லா ஏன் இப்படி சிரித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று முல்லா பார்த்து கூறினாராம், இங்கு எப்படி ஜெபிக்கின்றோம் என்பதை விட்டுவிட்டு மற்றவர்கள் எப்படி ஜெபிக்கின்றார்கள் என்பதை நீங்கள் கவனித்து கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்களே, அதை நினைத்துதான் நான் சிரிக்கிறேன் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, உண்மையான ஆழமான நம்பிக்கையோடு ஆழ்மனதோடு ஜெபிக்கின்ற போது, பிரார்த்தனையில பங்கேற்கின்ற போது நம்மை யாரும் எந்த விதத்திலும் தொந்தரவு செய்ய முடியாது. அப்படி தொந்தரவும் ஆகாது. அதெல்லாம் ஒரு பொருட்டல்ல. ஏனென்றால் நாம் அந்த அளவிற்கு கடவுளையே மனதில் நிறுத்தி கொண்டு ஜெபிக்கின்ற போது அங்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்றால் அது மிகையாகாது. நிறைய நேரங்களில நாம் மக்களை தாழ்வோடும் குறைந்து மதிப்பிடக்கூடிய சூழ்நிலையிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படித்தான் ஒரு புதிய தொழிற்சாலைக்காக ஒரு இயந்திரமானது தயாரிக்கப்பட்டது. அமெரிக்காவிலிருந்து ஜப்பான் நாட்டுக்கு அனுப்பினார்கள். சென்ற ஒரு மாதத்திற்குள் அங்கு அந்த இயந்திரம் பழுதடைந்து விட்டது. ஜப்பான் நாட்டுக்காரர்கள் தந்தி மூலமாக அமெரிக்க நாட்டுக்காரருக்கு அனுப்பினாராம். உடனடியாக ஒரு நபரை, இந்த மிஷினரியை பற்றி தெரிந்து அறிந்த ஒரு நபரை அனுப்புங்கள் என்று அவர்கள் ஒரு இளைஞனை அனுப்பினார்கள். இளைஞனை பார்த்த உடனே அந்த ஜப்பான் நாட்டுக்காரர்கள் மீண்டும் இன்னொரு தந்தியை அந்த கம்பெனிக்கு அனுப்பினார்களாம். வயதில் மூப்பும் அனுபவமும் உள்ள ஒரு நபரை அனுப்புங்கள், அவருக்குத்தான் நல்ல அனுபவம் உண்டு இந்த இயந்திரத்தை பற்றி என்று கூறினார்களாம். அப்போது அமெரிக்க நாட்டுக்காரர்கள் சொன்னாராம், ஏதோ அங்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய இளைஞரை இந்த மிஷினரியை இந்த மிஷினை கண்டுபிடித்தவர், அவருக்குத்தான் அதில் இருக்கக்கூடிய குறைகளும் அதனுடைய வேலைப்பொழுதும் தெரியும் என்று கூறினார்களாம். பிரியமான சகோதர சகோதரி, நம்ம எடுத்த உடனே ஆளை பார்த்து, நிறத்தை பார்த்து, ஊரை பார்த்து, அல்லது அவருடைய வசதி வாய்ப்பை பற்றி வசதி வாய்ப்பை பார்த்து நாம் தீர்ப்பிடக்கூடிய நபராக இருக்கின்றோம். இன்றைய நாளுடைய நற்செய்தியில இரண்டு நபர்கள் ஆலயத்திற்கு செல்கின்றார்கள். ஒன்று பரிசேகர், இன்னொருவர் வரி தண்டுபவர். ஆனால் பரிசேகர் என்ன கூறுகிறார் பாருங்கள். நான் கொள்ளையன், நேர்மையற்றவன், விபச்சாரனை போல இல்லாமல் இருப்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி கொள்கிறேன், பெருமை கொள்கிறேன். அதை விட அந்த முன்னால் இருக்கானே அந்த வரி தண்டுபவரை போல நான் இல்லை என்று கடவுளுக்கு முன்பாக தன்னை நியாயப்படுத்துகிறான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனால் அந்த வரி தண்டுபவனோ ஆண்டவரை ஏறெடுத்து பார்க்க கூட தகுதி இல்லை ஆண்டவரே என்று மார்பில் அடித்து கொண்டு நான் தகுதியற்றவன், என்னை மன்னியும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்கள்ல நான் அவனை போல இல்லை, இவனை போல இல்லை, அவளை போல இல்லை, இவளை போல இல்லை, நான் அப்படி இப்படி நீதிமான் நீதிமான் நேர்மையாளர், கண்ணியம் உள்ளவன், கற்புள்ளவன், என்னை என்னை விட யாரும் இல்லை, நான் தான் உண்மையானவன், நேர்மையானவன், மற்றவர்கள் எல்லாம் திருடர்கள், மற்றவர்கள் எல்லாம் மோசமானவர்கள், மற்றவர்கள் எல்லாம் அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் என்று பேசக்கூடிய மக்கள் மக்களும் நம் மத்தியில் இருக்கின்றார்கள். நாமும் அவர்களில் ஒருவராக அவ்வப்போது மாறிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ தாழ்ந்தோர் உயர்த்தப்படுவார், உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவார் என்று ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறார். நினைத்து பார்ப்போம். நிறைய நேரங்கள்ல செல்ஃப் ரைச்சியஸ் என்று சொல்வோம். அதாவது தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கொள்வது, தன்னைத்தானே புகழ்ந்து பேசுவது, நான் மட்டும்தான் இதை செய்ய முடியும், என்னால் மட்டும்தான் இதை முடியும், என்னை விட யாரும் இருக்க முடியாது, யாரும் செய்ய முடியாது என்ற தலக்கணத்தோடு அல்லது மற்றவர்களை எப்போதுமே அடிமட்டத்தோடு தரைக்குறைவாக பேசுவது, தாழ்த்தி பேசுவது, உதவாக்கரை என்று கூறுவது, ஒன்றும் தெரியாது என்று கூறுவது, லூசு என்று கூறுவது, மெண்டல் என்று கூறுவது, அல்லது பைத்தியக்காரன் என்று கூறுவது, அல்லது முட்டாளே அறிவிலே என்று கூறுவது, எல் எந்தெந்த விதத்துல எந்தெந்த நேரத்துல நான் இன்சல்ட் பண்ண முடியுமோ அல்லது அவர்களுக்கு குற்றப்பேரையும் அவப்பேரையும் வாங்கித்தர முடியுமோ அப்படி ஒரு சில நேரங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம், செய்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. அதையெல்லாம் நிறுத்தி கொள்ளக்கூடிய இந்த இருபத்தி ஐந்தாவது நாள் தவக்கால முயற்சியாக இருக்கட்டும். நான் ஒருபோதும் என்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க மாட்டேன். நான் நேர்மையாளர் போதும், ஆனால் அவனைப் போல நான் இல்லை என்று எதற்கு ஒப்பிட வேண்டும்? நான் அவனைப் போல இவளைப் போல அவங்களைப் போல இவங்களைப் போல இல்லை என்று நான் சொல்வதற்கு யார்? பிரியமானவர்களை, அதெல்லாம் தவிர்த்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்வு வாழ. ஆண்டவரே பிரியமானவரே, நான் பாவமே அறியாதவன் என்று சொல்பவன் பொய்யன் என்று கூறுகிறார். பிரியமானவர்களே, நாம் அத்தனை பேரும் பலவீனத்தோடும் சுயநலத்தோடும் சின்ன சின்ன தவறுகளும் குறைகளும் குற்றங்களும் புரியக்கூடிய நபர்கள், தவறக்கூடிய நபர்கள் நினைத்து பார்த்து ஆண்டவர்கிட்ட பிறர்கிட்டையும் மன்னிப்பு வேண்டுவோமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்று இந்த மாதத்துடைய ஐந்தாவது சனிக்கிழமை, இந்த மாதம் முழுவதும் இந்த தாயினுடைய பரிந்துரையோடு எங்களை ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு நன்றி. என்னுடைய பிள்ளைகள் நேற்று டென்த் எக்ஸாம் நல்ல முறையில் எழுதினார்கள், அதற்காக உமக்கு நன்றி. வரக்கூடிய இந்த நான்கு தேர்வையும் அவர்கள் நல்ல முறையில் எழுத வேண்டும். நேற்ற காரியங்கள் கைவிட ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய், ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக என்றும் வாழ கிருபை தரும்படியாக இதோ இந்த நாளில் இந்த வா நாம் இந்த நாளில் இந்த வாரத்தில் தொடங்கிய அது எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.